உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி பட்டா வழங்காததை கண்டித்து பாபநாசத்தில் மூன்றாவது நாளாக தொடர் காத்திருப்பு போராட்டம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா அரையபுரம் தட்டுமால் படுகையில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக சாகுபடி செய்து வரும் நானூத்தி ஐம்பது விவசாயிகளுக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி உடனடியாக ரயத்து வாரியாக மாற்றம் செய்து விவசாயிகளுக்கு பட்டா வழங்க வலியுறுத்தி பாபநாசம் அரசலாறு முனீஸ்வரர் கோவில் வளாகத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்க மாவட்ட செயலாளர் சாமு தர்மராஜன் தலைமையில் மூன்றாவது நாளாக காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. அப்போது விவசாயிகள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மாவட்ட விவசாய சங்க துணை செயலாளர் பரமசிவம், தமிழ்நாடு விவசாயிகள் சங்க பொறுப்பாளர் செந்தில்குமார் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார். விவசாயிகளின் கோரிக்கையை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும், இல்லையெனில் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை முற்றிலும் புறக்கணிப்போம் எனவும் விவசாயிகள் அறிவித்துள்ளனர். இப்போராட்டத்தில் அரையபுரம் தட்டுமால் படுகை விவசாயிகள், பெண்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகில் அரையாபுரம் தட்டுமாப்படுகையில் இருக்கக்கூடிய கிராம விவசாயிகளுக்கு உச்ச நீதிமன்றம் ராயத்துவரி மனையாக மாற்றி இடமாக மாற்றி விவசாயிகளுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்ற உத்தரவை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கின்றது. அந்த உத்தரவை இன்றைக்கு இருக்கக்கூடிய தஞ்சை மாவட்ட நிர்வாகம் அமுல்படுத்த மறுக்கிறது. உடனடியாக விவசாயிகள் இந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ந்து மூன்று நாளாக காத்திருக்கக்கூடிய போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். உடனடியாக தஞ்சை மாவட்ட நிர்வாகமும் கும்பகோணம் கோட்டாட்சியரும் அவர்களும் தலையிட்டு உடனடியாக இந்த விவசாயிகளுக்கு அரையாபுரம் தட்டுமால் படுகையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு பட்டா வழங்குவதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக வலியுறுத்துகிறோம். அது மட்டுமல்லாமல் உச்சநீதிமன்ற தீர் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை கூட இன்றைக்கு அமுல்படுத்த மறுக்கக்கூடிய நிலைமையில் தஞ்சை மாவட்ட வருவாய்த்துறை என்பது இருந்து வருகிறது. இது வேதனை அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. விவசாயிகளுடைய போராட்டம் என்பது மூன்றாவது நாளாக தொடர்கிறது. இதனால் இரவு பகலாக நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். உடனடியாக உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தட்டுமால் படுகை அரையாபுரம் கிராமத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையில் பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.